மேற் சொன்ன இந்த எட்டு வீடுகள்ல சூரியன் இருக்க பெற்ற நபர்கள், அவர் மேசராசி ஆகட்டும் அல்லது மேச லக்னம் ஆகட்டும், கோச்சார ராகு கேது பார்வையிடுறாங்க. ஜாதகத்துல இருக்கக்கூடிய சூரியனை சிறப்பல்ல. வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ராகு கேது பெயர்ச்சி. இந்த பயிற்சி பலன்களை ராசிப்படி பார்க்கணும், லக்ன முறையில பார்க்கணும் அப்படின்னு ஒரு பெரிய சர்ச்சையே இருக்கு. ராசியும் பொது பலன் தான், லக்னம் பேஸ் பண்ணி சொல்றதும் பொது பலன் தான். உதாரணமா இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ராகு கேது பெயர்ச்சி மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம், மூணு ஆறு பதினொன்னுல இருக்கக்கூடிய ராகு கேது நன்மை செய்வாங்க. Next one and half years Rahu மேஷ ராசியோ அல்லது மேஷ லக்னமோ மூணாம் வீடான மிதுனத்துல டிராவல் செய்ய போறாரு. கோச்சார கேது மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்துக்கு ஒன்பதாம் வீடான தனுசு குருவோட வீட்டுல டிராவல் செய்ய போறாரு. குருவும் கேதுவும் சேர்க்க பெற்றா கோடீஸ்வர யோகம், கேல யோகம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அதன் அடிப்படையில குருவோட வீட்டுல கோச்சார கேது திடீர் தனயோகம் அப்படின்ற ஒரு சில கோட்பாடின் அடிப்படையில மேச ராசி அல்லது மேஷ லக்னத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ராகு கேது பயிற்சி சூப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு எழுநூறு எட்நூறு கோடி மக்கள் உலகத்துல இருக்காங்க. எல்லாருமே இந்த பன்னெண்டு ராசி அல்லது இந்த பன்னெண்டு லக்னத்துல தான் அடக்கம். இப்ப மேச ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஒரு எழுபது எண்பது கோடி மக்கள் இருப்பாங்க. எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். அந்த எழுபது எண்பது கோடி மக்களுக்கும் சந்திரன் மேசத்துலதான் இருப்பார், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. மேச ராசி ஆகட்டும் மேச லக்னம் ஆகட்டும், லக்னம் விழுந்தது மேசத்துல தான், சந்திரன் நிற்கிறது மேசத்துல தான். சந்திரன் என்ன ராசி, லக்னம் விழுந்தா லக்னம், சந்தேகமே வேணாம். லக்னம்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, ராசின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, அந்த எழுபது எண்பது கோடி மக்களுக்கும் லக்னமும் மாறாது, ராசி சந்திரனும் மாறாது. ஆனால் அந்த எழுபது எண்பது கோடி மக்களோட ஜாதகத்திலையும், அதாவது மேச ராசியாகட்டும் அல்லது மேச லக்னம் ஆகட்டும், எல்லாருக்கும் அச்சடிச்ச மாதிரி கிரகங்கள், அதாவது ஒன்பது கிரகங்கள் இருக்கு இல்லையா, எல்லா நபருக்கும் ஒன்பது கிரகம் இருக்கு.
சோ அச்சடிச்ச மாதிரி ஒரே இடத்துல இருக்காது. ஒரு நபர் சித்திரையில பிறந்திருக்காரு, அவர் மேசராசி அன்பர் அல்லது மேச லக்ன அன்பரா இருக்கட்டும், மேசத்துல சூரியன் இருப்பார். அதே மேச ராசி அல்லது மேச லக்ன அன்பர் வைகாசியில பிறந்திருக்கட்டும், அவர் ஜாதகத்துல சூரியன் ரிஷபத்துல இருப்பார். அதே மேச ராசி அல்லது மேஷ லக்ன அன்பராகட்டும், ஆனி மாதத்துல பிறந்த ஒரு நபர், அவர் ஜாதகத்துல சூரியன் மிதுனத்துல இருப்பார். இது போல ஒவ்வொரு கிரகங்களும் சந்திரனை தவிர்த்து மற்ற கிரகங்கள் இந்த பன்னிரெண்டு கட்டத்துல எங்க வேணாலும் இருக்கும். ஒரு மேச ராசி அன்பர் ஒருவரை பார்த்த மாதிரி இன்னொரு மேசராசி அன்பருக்கு கிரகங்கள் எங்க வேணாலும் பிளேஸ்மெண்ட் ஆயிருக்கலாம் இந்த பன்னெண்டு கட்டத்துல. மேச லக்ன அன்பராகட்டும், ஒரு லக்ன அன்பருக்கு இருக்க மாதிரி இன்னொரு லக்ன அன்பருக்கு ஒரே மாதிரி கிரக நிலைகள் இருக்காது. ஜனனகால ஜாதகத்துல எங்க வேணாலும் இருக்கும் இந்த பன்னெண்டு கட்டத்துல. இப்ப அந்த மேசராசி அன்பருக்கு, ஆனி மாதம் பிறந்த மேசராசி அன்பருக்கு சூரியன் மிதுனத்துல இருப்பார். இப்ப கோச்சார ராகு மிதுனத்துல இருக்கக்கூடிய சூரியனை பார்வையிடுறாரு இல்லையா, அந்த மேசராசி அன்பருக்கு சிறப்பா? இப்ப ராசியை பேஸ் பண்ணி சொல்றதும் பொது பலன் தான், லக்னத்தை பேஸ் பண்ணி சொல்றதும் பொது பலன் தான். மேச ராசிக்கு சிறப்பு, மேச லக்னத்துக்கு சிறப்பு. நாடி ஜோதிடம் அப்படின்றது ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக நிலைகளை கோச்சார கிரகங்கள் பார்வையிடுறதை வைத்து பலனை சொல்றது, பெயர்ச்சி பலனை சொல்றது. சூரியன் மிதுனம் தனுசு வீடுகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ராகு கேது பெயர்ச்சி சிறப்பல்ல அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ராகு கேது இருவருமே அகம் சார்ந்த உடல் ஆரோக்கியம், நோய் எதிர்ப்பு திறன், இந்த மாதிரி அகம் சார்ந்த வாழ்க்கையை அடிக்கக்கூடிய நபர்கள் தான், சிறப்பல்ல அப்படின்னு சொல்லலாம். ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய சூரியனை பார்வையிடுவார் கோச்சார கேது, கோச்சார ராகு, இதுதானே உண்மை. மிதுனத்துல இவர் டிராவல் பண்றாரு ராகு, கேது தனுசுல டிராவல் பண்றாரு. சூரியன் இருக்கப்பட்ட நபர்களுக்கு சுப பலன் கிடையாது. அல்சோ இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ராகு கேது பெயர்ச்சி பலன் இன்னும் அதிதீவிரமான நெகட்டிவ் பலனை தரும். தனுசு அல்லது மிதுனத்துல ராகு அல்லது கேதுவோட சேர்க்கை பெற்று சூரியன் இருக்கக்கூடிய நபருக்கு இன்னும் சிறப்பான பலனை எதிர்பார்க்க முடியாது. ஜனனகால ஜாதகத்தை எடுத்து வச்சு ஃபைண்ட் அவுட் செய்யக்கூடியது, பொது பலன் கிடையாது.
இந்த இடத்துல நாடி ஜோதிடர்கள் இன்னும் எக்ஸ்ட்ரா ஆகும். மிதுனம் காற்று ராசியில் அமர்ந்த ராகு அங்கிருந்து அதே காற்று ராசிகளான கும்பம் துலாம் பார்வையிடுவார். கேது நெருப்பு ராசிகளான சிம்மம் மேசத்தை அதே நெருப்பு ராசியான தனுசுல அமர்ந்து பார்வையிடுவார். அல்சோ ராகு கேதுக்களுக்கு ஆன்டி கிளாக் வைஸ் இரண்டாம் பார்வை உண்டு. ராகு ரிஷபத்தை பார்வையிடுவார், கேது விருச்சிகத்தை பார்வையிடுவார். மேற் சொன்ன இந்த எட்டு வீடுகள்ல சூரியன் இருக்க பெற்ற நபர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ராகு கேது பயிற்சி சிறப்பல்ல. ராகு அல்லது கேது பிடியில சூரியன், சூரியன் குறிக்கக்கூடிய கேரக்டர்ஸ் எவ்வளவோ இருக்கு. உடல் அவயங்கள்ல முக்கியமான உறுப்புகளை குறிப்பார். கிரகங்களின் தலைவன். ஒவ்வொரு கிரகங்களுக்கும் உடல் அவயங்கள் இருக்கு, தொழில்கள் இருக்கு, படிப்பு இருக்கு, பொது குணாதிசயங்கள் இருக்கு. நாடி ஜோதிடம் ஒரு குறிப்பிட்ட காரக கிரகம் ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரகங்களோட சேர்க்கை பெற்று இருப்பதை வச்சு பலன் சொல்றது. அந்த சேர்க்கை பலன் ஜாதகத்துல கூட அந்த சேர்க்கை பலன் எப்ப நடக்கும் அப்படின்னா, கோச்சார பயிற்சி கிரகங்கள் ராகு கேது குரு சனி போன்ற வருடக்கணக்கான கோச்சார பயிற்சி கிரகங்கள் பார்வையிடும் போது அந்த பலன் கிடைக்கும். சோ ஜனனகால ஜாதகத்துல இந்த இடத்துல மேற் சொன்ன எட்டு வீடுகள்ல சூரியன் இருக்க பெற்ற நபர்களுக்கு சூரியன் குடிக்கக்கூடிய காரகங்கள் எல்லாமே அடிவாங்கும். ஒவ்வொரு கிரகத்துக்குமே பொது குணங்கள் இருக்கு, தொழில்கள் இருக்கு, உடல் அவயங்கள் இருக்கு, படிப்பு எல்லாமே இருக்கு. கிரகங்களை விட பாவங்கள் சென்சிட்டிவ். இந்த பன்னெண்டு கட்டத்துல உலகத்துல இல்லாத விஷயங்கள் இல்ல. இந்த ஒன்பது கிரகங்கள்ல உலகத்துல இல்லாத விஷயங்கள் இல்லை. பட் கிரகங்களை விட பாவங்கள் சென்சிட்டிவ் அப்படின்றதால பாவகாரகங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம். ஆல்சோ ஜனகால ஜாதகத்திலேயே இந்த சூரியனுக்கு ராகு அல்லது கேது தொடர்பு. மேற் சொன்ன எட்டு வீடுகள்ல சூரியன் இருந்து சூரியனுக்கு சூரியன் அமர்ந்த ராசியிலிருந்து ஒன்னு அல்லது ஐந்து அல்லது ஒன்பதுல அல்லது சூரியனிலிருந்து வரக்கூடிய ரெண்டுல ராகு அல்லது கேது இருந்தா ஜனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சூரியனே வலு இழந்திருக்காருன்னு அர்த்தம். இப்ப கோச்சார ராகு கேது பார்வையிட்டா இன்னும் வலு குறைவு. விதியமைப்பை காட்டக்கூடிய ஒரு கண்ணாடி தசாபுத்தி எயிட்டி பர்சன்ட், கோச்சாரம் அப்படின்றது டுவெண்ட்டி பர்சன்ட் தான். அதுவும் இந்த சந்திரனை மட்டும் மையப்படுத்தி பார்க்கக்கூடிய கோச்சார பலன், அதாவது ராசியை மட்டும் அடிப்படையா வைத்து பார்க்கக்கூடிய கோச்சார பலன் அல்லது இந்த லக்னம் பேஸ் பண்ணி பார்க்கக்கூடிய இந்த கோச்சார பலன் முழுமை பெறாது. அது பொது பலன். ஜனனகால ஜாதகத்தை எடுத்து வைத்தே ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். நார்மலா கிரகங்களின் தலைவன் அப்படின்னு பார்க்கும்போது உடல் அவயங்கள்ல முக்கியமான உறுப்பை குறிப்பார். ஹார்ட், வலது கண்ணு, முக்கிய எலும்புலயே முக்கியமா தண்டுவடம், சீரான ரத்த ஓட்டம். செவ்வாய் ரத்த ஓட்டம் அப்படின்னாக்க பிளட் கிளாட் ஆகாம ஓடக்கூடிய சீரான ரத்த ஓட்டத்தை குறிக்கிறது சூரியன். வித்தியாசம் இருக்கு. உயிர் காக்கக்கூடிய மருந்துகள், இந்த ஆஸ்பிரின், குளோப்லெட்டு, இதெல்லாம் உயிர் காக்கக்கூடிய மருந்துகள். பொதுவா அலோபதி மெடிசனுக்கு ராகு காரகர்னு சொல்லுவாங்க. இந்த உயிர் காக்கக்கூடிய இந்த ஆஸ்பிரின், குளோப்லெட்டு இந்த மாதிரி மெடிசனுக்கெல்லாம் சூரியன் தான் காரக கிரகம். இதன் அடிப்படையில அடுத்த பதிவுல ஒன்பது கிரகங்களை பேஸ் பண்ண ராகு கேது பயிற்சி பலன்கள், திருமணம், குழந்தை, திருமண வாய்ப்பு, நிறைய விஷயத்தை கன்சல்ட் பண்ணலாம். உங்க ஜனனகால ஜாதகத்தை எடுத்து வச்சு நீங்களே செக் பண்ணிக்கலாம். பொது பலன்களை தூக்கிறீங்க. அப்டேட் தேவை, வேண்டாம்னு சொல்ல வரல, அப்டேட் தேவை. மேற் சொன்ன இந்த எட்டு வீடுகள்ல சூரியன் இருக்க பெற்ற நபர்கள், அவர் மேசராசி ஆகட்டும் அல்லது மேச லக்னம் ஆகட்டும், கோச்சார ராகு கேது பார்வையிடுறாங்க. ஜாதகத்துல இருக்கக்கூடிய சூரியனை சிறப்பல்ல. தசாபுத்தி சிறப்பா இருந்தா இந்த கோச்சாரெல்லாம் தூக்கிறீங்க சும்மா. அல்சோ நாடி கோச்சாரம் துல்லியமான பலனை எடுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். ஏன்னா ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை அடிப்படையா வச்சு சொல்லக்கூடிய பலன். மேற் சொன்ன எட்டு வீடுகள்ல சூரியன் இருக்க பெற்ற நபர்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சு ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். தசாபுத்தி ஃபைண்ட் அவுட் பண்ணலாம், பாசிட்டிவா நெகட்டிவான்னு. கடந்த கால ஈவெண்ட் மூலம் அக்யூரேட்டா பிறந்த நேரம் திருத்தம் செய்யப்பட்ட கேபி அட்வான்ஸ் ஜோதிட முறையில நடப்பு புத்திநாத் தசா அல்லது புத்திநாதன் தான் என்ற நட்சத்திரம் உப நட்சத்திரம் மூலம் கஸ்பல் இன்டர்லிங்ஸ்ல, அதாவது பாவங்கள் உள் தொடர்புல எட்டு பன்னெண்டு பாவங்களை தொடர்பு கொண்டால், அல்சோ புத்திநாதன் தான் என்ற நட்சத்திர உப நட்சத்திரம் ராகு கேது அல்லது சனி செவ்வாய் இது போன்ற கிரகங்களா இருந்தா பாவங்களின் வேலைக்காரங்களே கிரகங்கள், அவ்வளவுதான். கேபிஎல்லாம் ஜஸ்ட் தேர்ட்டி செகண்ட்ஸ் ஜனனம் மாறுபடுது, ஒரு நிமிஷம் மாறுபடுது, மினிமம் தேர்ட்டி செகண்ட்ஸ். இந்த இடத்துல கிரகங்களோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பாவகாரகங்களை ஆப்ரேட் செய்யும் வேலைக்காரங்க தான். That's all. So அங்க பாதிப்படைந்திருந்து இந்த நாடி கோட்சாரம் கம்பெனி கொடுத்தாலும் ஒரு டேஞ்சர் தான். வேதிக் முறையிலையும் பாருங்க. பட் லக்னம் அப்படின்னு பார்த்தாலும் டூ ஹவர்ஸ் எத்தனையோ குழந்தைகள் பிறந்திருப்பாங்க, எல்லாருக்கும் ஒரே தசா புத்தி, கேபி கோட்சாரம் வேற.
ஒவ்வொரு நபருக்கும் திருத்தம் செய்து ஃபைண்ட் அவுட் செய்யறது சொல்றதுன்றது ரேரு. அடிப்படையில் அடுத்த பதிவில் திருமண யோகம், குழந்தை பாக்கியம், இந்த மாதிரி கான்செப்ட் அவங்க அவங்க ஜனனகால ஜாதகத்தை எடுத்து வைத்து நீங்களே செக் பண்ணி ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். தசா புத்தி செக் பண்ணி பார்த்துட்டு கன்ஃபார்மே பண்ணலாம். பொது பலனை விட்டுடுங்க, அப்டேட் பண்ணுங்க, பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்ஸ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோஸ் தொடர்ந்து கிடைத்த வண்ணமே இருக்கும். இந்த பதிவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்றேன். நன்றி, வணக்கம்.